செய்ய போகிறோம்னா எல்லா மீனும் கலந்து தாங்க ஒரு குழம்பு ஒன்று வைக்க போகிறோம். அதில் என்னென்ன மீனுன்றது கீசா மீன், மத்தி மீன், நாக்கு மீன், பண்ணா மீன், வவ்வால் மீன், இது எல்லா மீனும் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாம் சேர்த்து தான் ஒரு குழம்பு ஒன்று வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்புக்கு ஒரு நூறு கிராம் புளி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு நாலு சின்னதாக தக்காளி, கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸில் பூண்டு, சின்னதாக வெங்காயம். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மீன் குழம்பு சுத்தமான நல்லெண்ணெயில் தான் வைக்கிறேன். இப்போ நல்லெண்ணெயில் மீன் குழம்பு வச்சா மட்டும்தான் இது நல்லாயிருக்கும். இப்போது கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஏற்றி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வந்து சீரகம். இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். மீன் குழம்பு நல்லா செவுக்க வெங்காயம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அதை அரைச்சிக்கலாம். சின்னதாக ஒரு வெங்காயம் வச்சுருக்கேன், அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி வச்சுக்கலாம்.
இப்போ முழுசாக ஒரு பூண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த பூண்டை வந்து அதில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கருவேப்பிலையை வந்து நான் குழம்பு தாளிக்கல, இப்போ இதில் போட்டு தான் அரைக்கிறேன். கருவேப்பிலையை வந்து நம்ம அரைச்சி போட்டோம்னா குழம்பு நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு சிவந்து வந்தால் போதும். இப்போ நம்ம கொத்தமல்லி அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அந்த கொத்தமல்லியை அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிக்சியில் அரைச்ச பார்த்தீங்களா அந்த மசாலா, இப்போ அந்த மசாலாவை அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் போடாமல் நான் எப்பவும் மீன் குழம்பு வைக்க மாட்டேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இப்போ அந்த மிளகாத்தூளை இந்த புளிக்கரைசலில் போட்டு கரைச்சிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி எல்லா மசாலாவும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு ஊற்றியாச்சு. ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்புக்கு ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. சுண்டி இருக்கா பார்க்கலாம். குழம்பு நல்லாவே சுண்டி இருக்குது பாருங்கள். எண்ணெய்லாம் திரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம மீன் போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி வச்ச மீனை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மீன் போட்டாச்சு. மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம்னா அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ மூடி சிம்மரில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சான்னு திறந்து பார்க்கலாம். மீன் வெந்துடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா மீனும் கலந்து கலப்படமான ஒரு குழம்பு. இப்போ நம்ம சாப்பாடு பார்க்கலாம்.
ஆவால் மீன் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். மீன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே உங்களை வீட்டில் வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.